ஹே கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். கைஸ், நம்ம வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வந்து ஒரு புறாவை வந்து கிவ் அவே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கும். இந்த கிவ் அவேல வந்து எப்படி கலந்துக்கலாம் அப்படின்னா அதை வீடியோ எண்டில் சொல்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கைஸ், இன்றைக்கி மார்னிங் வந்து நம்ம தான் புறா எல்லாம் திறந்து விட்டோம். திறந்து விட்டு நம்ம கம்மம்பில் போட்டோம். எல்லாம் நல்லா சாப்பிட்டாங்க. அப்புறம் நம்ம கேஜுக்குள்ளே போனோம். கேஜுக்குள்ளே போய் பார்க்கும்போது வந்து ரெண்டு எக் வச்சுருந்து ஒரு பேர். ஆனால் வந்து ஒன்று தான் பொரிச்சிருக்கு. அது என்னன்னு தெரில, எல்லா பேருமே வந்து ரெண்டு எக் வைக்கிது, ஆனால் பொரிக்கிறது ஒன்று தான் பொரிக்குது. பார்ப்போம் கைஸ், அடுத்தடுத்த வீடியோவில் இவனுக்கு க்ரோத் எப்படி இருக்குது அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு இவன் வந்து ஒயிட் கலரில் வருவான்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அப்புறம் இவனை வந்து இருந்த இடத்துலையே கொண்டு வச்சுட்டோம். இன்னும் ஒரு எக் இருக்குது. அது ஒரு டூ டேஸ் வெயிட் பண்ணி பார்ப்போம். பொரிச்சுன்னா பொறிக்கட்டு, அப்படி இல்லைன்னா தூர போட்டுடலாம். இதுதான் அந்த சிக்கோட பேரண்டு. இந்த ஒன்று தான் கிடச்சி என்னொன்று பிடிக்க ட்ரை பண்ணேன், ஓடிட்டான். கைஸ், நான் சொன்ன அந்த கிவ் அவேல வந்து கலந்துக்கணும்னா நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க அந்த வீடியோக்கு ஃபஸ்ட்டு ஒரு லைக் போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். பண்ணிக்கிட்டு உங்கள் இன்ஸ்டா ஐடியா வந்து தப்பு இல்லாமல் கரெக்டாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விட்ருங்க. நமக்கு சண்டே வர டைம் இருக்குது. சண்டே தான் நம்ம வந்து வின்னர் யாருன்னு செலக்ட் பண்ணுவோம். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய் பாய்.